என் செல்ல குழந்தையே, கட்டாயமாக இன்று இந்த வராகி என் வாக்கினை நீ கேட்டே ஆக வேண்டும். என் பிள்ளையே, இந்த தாயானவள் என் வாக்கினை இன்று கேட்டுவிட்டால் என் பிள்ளை உனக்கு மிக பெரிய நல்லது ஒன்று நடக்கப் போகின்றது. உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை அம்மா சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு விஷயம் இன்று உனக்கு நல்லபடியாக தெளிவாக தெரிய போகின்றது. சுற்றி நடப்பவர்களிடம் நீ பேசுகின்ற வார்த்தைகளில் அதிக கவனத்தோடு நீ இருக்க வேண்டும். என் தங்கமே, நீ ஒரு வார்த்தை அதிகமாக பேசி விடுகிறாய் என்றால் இன்று இந்த வாழ்க்கை உனக்கு சில போலியான முகங்களை காண்பித்து கொடுக்கும். உடன் இருப்பவர்களே செய்கின்ற சில விஷயங்களை உனக்கு சொல்லிக் கொடுக்கும். வாழ்க்கையில் உண்மையிலேயே உனக்கு நல்ல விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது தேவையற்ற மனிதர்களை கண்டறிவதுதான். வாழ்க்கையில் அவர்கள் உனக்கு என்னவெல்லாம் செய்கின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வதுதான். இதையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் என் பிள்ளை, நான்கு பேர் கூடுகின்ற சபையில் நீயும் இருந்து பார், நிச்சயமாக உனக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உன்னை நடத்துகின்ற விதம், உன் வாழ்க்கையில் அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதனை பொறுத்து உன்னால் அதனை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, இவர்கள் மனதிற்குள் நினைப்பது எல்லாமே எப்பொழுது யாரை பற்றி இவர்கள் பேசுவார்கள், நாம் அவர்களிடத்தில் சென்று இதனை சொல்லிவிடலாம் என்பதுதான். இங்கே முக்கால்வாசி பேரினுடைய பாதி நேர போக்கே இதுவாகத்தானே இருக்கின்றது. ஒருவரை பற்றி பேசும் பொழுது அதை கேட்டுக்கொண்டு அவர்களிடத்திலேயே சென்று சொல்வதுதான் இவர்களுக்கு மிக பெரிய வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இவர்கள் செய்வதனால் மற்றவர்களுக்குள் இருக்கின்ற ஒற்றுமையானது சீர்குலைந்து வாழ்க்கையில் நல்லது நடந்துவிடக் கூடாது என்பதை மட்டுமே தன்னுடைய ஒரே குறிக்கோளாக வைத்து கொண்டு இதை செய்கின்றார்கள். அவர்கள் செய்வது ஒரு வகையில் உனக்கு நல்லதுதான். ஏனென்றால் உன்னை பற்றி உண்மையாக அறிந்தவர்கள், நீ யார் என்று புரிந்தவர்கள், ஒரு நாளும் நீ அவர்களை பற்றி தவறாக பேசினாய் என்று சொன்னால் அதனை நம்பிவிட மாட்டார்கள். மாறாக உன்னிடத்தில் வந்து கேட்பார்கள், நீ இப்படி என்னை பற்றி சொன்னது உண்மைதானா, நீ இது போன்று பேச மாட்டாயே என்று உன்னிடத்தில் நிச்சயமாக கேட்பார்கள். அதுவல்லாமல் மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் இல்லாதவர்கள் உன்னிடத்தில் பழகுகின்ற போலியான உறவுகள் என்றால் நிச்சயமாக அவர்கள் உன்னிடத்தில் எதையும் கேட்காமல் வேண்டும் என்றே பிரச்சனைகளை இழுத்து கொண்டு வருவார்கள்.
இது போன்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் ஒவ்வொரு விஷயங்களையும் கண்ட உனக்கு இதற்கு மேல் இந்த வாழ்க்கை பெரிதாக தருவதற்கென்று எதுவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, ஒவ்வொரு நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷம் மற்றவர்களுக்கு பிடிக்காது. சந்தோஷம் என்ற ஒன்று நீ இருக்கிறது என்று வெளியில் காண்பித்து கொண்டாலே அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும்தான் அவர்கள் சிந்திப்பார்கள். யார் வாழ்க்கையில் நாம் சந்தோஷத்தை கொடுத்து விடுவோம், அப்படி இவர்கள் சந்தோஷமாக இருந்து விட்டால் நம்மால் எப்படி இங்கே நிம்மதியாக இருக்க முடியும் என்றுதான் நினைக்கின்றார்கள். சரி, இதுவெல்லாம் எதற்கு இப்பொழுது உன் தாயானவள் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்? இவையெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற பல சந்தோஷமான நாட்களை உனக்கு முன்கூட்டியே காண்பிக்கின்றது. ஏனென்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை சூழ்ச்சிகளையும் சுற்றி வருகின்ற அத்தனை போலி மனிதர்களையும் ஆரம்பத்திலேயே இந்த வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைத்து விட்டால் அதன் பிறகு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நல்லதாக மட்டும்தானே இருக்கும். உனக்கு சந்தோஷத்தை மட்டும்தானே கொடுக்கும். அதற்குத்தான் அம்மா முன்கூட்டியே இத்தனை பிரச்சனைகளையும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் வாக்கினை கேட்க வேண்டும் என்று நீ நினைக்கின்ற நொடி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களையும் நீ உணர்ந்து கொள். வராகி ஒரு நாளும் உனக்கு நல்ல வாக்கினை தந்துவிட மாட்டாளோ என்று நீ நினைக்க கூடாது. ஒரு கஷ்டத்தை பற்றி நான் சொல்கிறேன் என்றால் இந்த கஷ்டத்தில் இருந்து நீ எப்படி விடுபட வேண்டும் என்று சிந்திக்க வேண்டுமே தவிர மாறாக அதை பற்றியே நீ அதிகமாக யோசிக்க கூடாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு நிச்சயமாக இருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதன்படி இந்த வாழ்க்கையை நீ கடக்க வேண்டும். நான் உனக்கு நிம்மதியை நிச்சயமாக கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை என்றும் உனக்கானதாக்கி தருகின்றேன். அதற்கு என் பிள்ளை இந்த மனிதர்களை விட்டு விலகி நிற்க வேண்டும். நல்லது நடந்தால் தடுத்து நிறுத்துவார்கள் என்றால் இது போன்ற உறவுகள் உனக்கு தேவையில்லை. இவர்களை போன்ற நட்புகள் ஒரு நாளும் உன் வாழ்க்கைக்கு தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளை, நீ முதலில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள்.
எல்லா நேரத்திலும் உனக்கு அது தேவைப்படவில்லை என்றாலும் சில நேரங்களில் அது உனக்கு ஏதேனும் ஒரு சிறு துருப்புகளை அங்கே ஒளித்து வைத்திருக்கும். அது உன் வாழ்க்கைக்கான எதிர்காலத்திற்கான அடுத்த அடியை எடுத்து வைக்க உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்து கொடுக்கும். இந்த உதவியை பெறுவதற்கு எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையினுடைய மனநிலையில் இருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் தெளிவாக உனக்கு நடக்க வேண்டும் என்றால், தெளிவாக உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால், நீ எப்பொழுதுமே மனதில் தெளிவான எண்ணத்தோடும் வராகி உனக்கு நடத்தி கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடும் இருந்து விட்டாலே போதும். என் தங்கமே, இப்பொழுதெல்லாம் நீ உன் வாழ்க்கையில் எத்தனையோ வகையில் பலவிதமான முயற்சிகளை செய்து நல்ல நிலைக்கு வர போராட செய்கின்றாய். உன்னுடைய போராட்டங்களை தடுத்து நிறுத்த இந்த மனிதர்கள் செய்கின்ற விஷயங்களும் ஏராளம். எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் உன்னை தடுக்க நினைத்தாலும் நீ உன்னுடைய முயற்சியில் இருந்து ஒரு பொழுதும் சிறு துளி அளவு கூட பின்வாங்கி விடாமல் நீ முன்னேறிக் கொண்டே இருக்கின்றாய். இந்த முன்னேற்றம் இனி உன் வாழ்க்கையை உயர்த்தும். உனக்கான நல்லதை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும். வாழவிடக் கூடாது என்று நினைத்தவர்கள் முன்னிலையில் உச்சபட்ச வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டுவாய். மனதிற்குள் கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் மத்தியில் என் பிள்ளை நீ சீரும் சிறப்புமாக வாழ்ந்து விடுவாய். என் பிள்ளை, உன்னுடைய எண்ணங்கள் இனி உன் வாழ்க்கையில் இந்த வராகியினுடைய அன்பினை முழுமையாக கொடுத்து விடும். வாழ்க்கையை எதிர்மறையான எண்ணங்கள் கொண்ட பிள்ளைகள் தெய்வத்தின் அன்பினை பெறுவது எப்படி கடினமோ அதுபோல எதிர்மறையான சிந்தனைகள் எப்பொழுதும் உனக்குள் இருந்து என் வாக்கினை கேட்கும் பட்சத்தில் அது உனக்கு நிறைவேறாது என்பதனையும் நீ புரிந்து கொள். எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான சிந்தனைகளும் கொண்ட உனக்கு இந்த வராகி எப்பொழுதும் துணையாக நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த நேரம் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்லது உன் கண் முன்னால் நிச்சயமாக நடக்கும். அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் பல அதிசய மாற்றங்களை உன் வாழ்க்கையில் கொடுக்கும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டதை இந்த வராகி சில செயல்களின் மூலமாக உனக்கு நான் உணர்த்தி காட்டுகின்றேன். அம்மா சொன்னது இதுதானா என்பது போல நீயே வியக்கத்தான் போகின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
எதனால் நம் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் நடந்தது என்பதனை புரிந்து கொண்டு இனி நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை நோக்கி பயணித்து கொண்டே இரு. உனக்காக இருக்கின்ற இந்த வராகி உன்னோடு பேசுகின்ற நொடி உன் வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் கிடைப்பதற்கான அற்புதமான நொடி என்று நீ புரிந்து கொண்டாலே போதும். நல்ல நேரம், நல்ல சூழ்நிலைகள் இனி எல்லாவற்றையும் உன் வசமாக்கி கொடுக்கும். உன்னுடைய மனதை சந்தோஷப்படுத்தும். நிம்மதியாக இரு. உன்னோடு நான் வருவேன். உனக்கான சந்தோஷத்தை மற்றவர்களிடமிருந்து பறித்து நான் நிச்சயமாக கொடுப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.